ஆட்சியே பாஜக பக்கம் போகுது, கட்சியே ஒட்டின்னு பாஜக பக்கம் போகுது. என்னடானா ஒரு எம்எல்ஏ ஒரு மந்திரி போனதை பத்தி பேசுறீங்க. தீபாவளிக்கு பட்டாசுகளை தடை செய்தார். இன்ஃபேக்ட் அன்னைக்கு வந்து தடையை மீறி மக்கள் வெடித்தார்கள், இதுக்கு போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. பஞ்சாப்ல முதல்ல காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்போ இங்க அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சத்தம் போட்டாரு பாருங்க, அங்க எரிக்கிறாங்க, நாங்க இங்க எரிஞ்சு நிக்கிறோம் அப்படின்னு. இன்னைக்கு அவங்க கட்சி தான் ஆட்சியில இருக்குது. ஆனா இவர் எந்த விதமான பொறுப்பும் இல்லாம அங்க போயிட்டு அரசு மரியாதையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இது என்ன கணக்குல வரும்னா எனக்கு தெரியல. நிறைய நிதி உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா இவர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தான் அந்த பணத்தை செலவு பண்ணாரே தவிர கிரவுண்ட்ல வந்து இதை செய்யாம தடுத்து நிறுத்துவதற்கு பண்ண செலவு அப்படின்றது அட்வர்டைஸ்மெண்ட்ல 10ல 1 பங்கு கூட கிடையாது. சின்ன பயிலெல்லாம் வீட்டுல திட்டுவாங்க, அவதாரம் அப்படின்வாங்க, அதுக்கு அர்த்தமே வேற. அந்த மாதிரியான அவதாரமா தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பாக்குறேன். பொய் சொல்லி நடித்து இப்படியே மக்களை ஏமாத்தலாம் நினைச்சு நிற்கிறாரு. கண்ணெதிர்க்க தெரியுது ஏர் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு. இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தாரு, என்ன பண்ணாரு? கேட்டா எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கத்து மேல பழிய போடுவாரு. எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கத்து மேல பழிய போடுறீங்க, எல்லாத்துக்குமே மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொன்னா அப்போ அங்க நடக்கின்ற வளர்ச்சி அதுக்கும் வந்து நீங்க மத்திய அரசாங்கம் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகணும். ஆனா மக்களுக்கு அந்த பொறுப்பு வேணும்ல. இப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு உக்காந்துருந்தாங்க. அவர் வந்து ஊழல் பண்ணார் அப்படின்னு சொன்னா உங்க கட்சியில இருக்கும்போது தானே பண்ணார். எப்படி பாஜகவுக்கு போன பிறகு பண்ணதா சொல்லுவீங்களா? அப்ப நாங்க ஊழலை ஒழிக்க வந்த அவதாரம் அப்படின்னு சொல்லி எங்க கட்சியில இருக்க ஒருத்தரே வந்து ஊழல் பண்ணாரு, ஏதோ இன்னைக்கு பாஜகவுக்கு போயிட்டாரு அப்படின்னா அப்ப இவ்வளவு நாள் அவர் பண்ணது தெரிஞ்சு வாய் மூடின்னு இருந்தீங்களா? ஆனா இவர் தான் ஏழை பங்காளன்னு சொல்லி ஊரை ஏமாத்துவாரு. ஷீலா தீட்சித் அவர்கள் சிஎம்ஆ இருக்கும்போது ஒரு சிஎம்முக்கு இவ்வளவு பெரிய பங்களாவா அப்படின்னாரு. இன்னைக்கு அவருக்கு பேலஸ் கட்டிக்கிறாங்க, பங்களா இல்ல பேலஸ். அவர் உட்கார்ந்த சீட்ல கூட உட்கார மாட்டேன்னு சொன்னவங்க அவரு இந்த வீட்டுக்குள்ள அவங்க இருக்கலாமா? என்ன கேலி கூத்து பண்ணினுக்கிறாங்க அவங்க. கேவலமா இருக்குதுங்க. இந்தியாவிலேயே ஒரு கேவலமான ஒரு அரசியல் கட்சினா நான் ஆப்பு கட்சியை தான் சொல்வேன்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் TheDailyPunch Arun அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய். வணக்கம்
ஜி. நம்ம வந்து சாதாரணமா ஒரு சிட்டிங் எம்எல்ஏ வேற ஒரு கட்சிக்கு போனாலே அது பேசு பொருளா இருக்கும். ஆனா இப்போ ஒரு சிட்டிங் அமைச்சரையே வந்து பாஜக பக்கம் போயிருக்கிறார். ஆளும் கட்சியாக இருக்க ஆம் ஆத்மி கட்சியில இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் கைலாஷ் கெலட் அவர்கள் வந்து இப்போ பாஜகவிற்கு போயிருக்கிறார். ஒரு அமைச்சர் பதவியை திறந்து விட்டு அந்த அமைச்சர் பதவி வேணான்னு சொல்லி ஒரு கட்சிக்கு போறதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ஏங்க, ஆட்சியே பாஜக பக்கம் போகுது, கட்சியே ஒட்டின்னு பாஜக பக்கம் போகுது. நீங்க என்னடானா ஒரு எம்எல்ஏ ஒரு மந்திரி போனதை பத்தி பேசுறீங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அவர் எழுப்பி இருக்கின்ற கேள்விகள் இதுல வந்து இன்றைக்கு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் 930 அப்படின்னு சொல்றாங்க டெல்லியில. அதனால இந்த பிரைமரி ஸ்கூல்ஸ் இதெல்லாம் வந்து வீட்டுல இருந்தே தான் அந்த கொரோனா பீரியட்ல நம்ம ஆரம்பிச்சு வச்சோம் இல்லையா, ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதே மாதிரி ஸ்கூல் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற மாதிரி எல்லா குழந்தைகள்லாம் வீட்லயே இருக்கட்டும் அப்படின்னு. இதுல தீபாவளிக்கு பட்டாசுகளை தடை செய்தார்கள். இன்ஃபேக்ட் அன்னைக்கு வந்து தடையை மீறி மக்கள் வெடித்தார்கள், இதுக்கு போலீஸ் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டிருந்தாங்க. தீபாவளி முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்ல, 31ஆம் தேதி தானே தீபாவளி. அப்போ இத்தனை நாளாகியும் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகல, அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொன்னா ஒரு நாள் பட்டாசு வெடிச்சதுனால அப்படின்னு யாரும் குறை சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடியும் AQI இப்படித்தான் இருந்தது, பட்டாசு வெடிச்ச பின்னாடியும் இப்படித்தான் இருக்கின்றது. இதுக்கு முக்கிய குற்றச்சாட்டா சொல்லப்படுவது பஞ்சாப்ல வந்து அந்த ஸ்டபிள் பர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி கட்சி தான் ஆட்சியில் இருக்கின்றது. சொல்ல போனா பஞ்சாப்ல முதல்ல காங்கிரஸ் ஆட்சியில இருந்தப்போ இங்க அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சத்தம் போட்டாரு பாருங்க, அங்க எரிக்கிறாங்க, நாங்க இங்க எரிஞ்சு நிக்கிறோம் அப்படின்னு. இன்னைக்கு அவங்க கட்சி தான் ஆட்சியில இருக்குது. ஆனா இவர் எந்த விதமான பொறுப்பும் இல்லாம அங்க போயிட்டு அரசு மரியாதையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இது என்ன கணக்குல வரும்னா எனக்கு தெரியல. அடுத்தது அங்க வந்து பஞ்சாப் விவசாயிகள் அந்த ஸ்டபிள் பர்னிங்ல இருந்து அவங்கள வந்து மாற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக நிறைய நிதி உதவி செஞ்சிருக்காங்க. ஆனா இவர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு தான் அந்த பணத்தை செலவு பண்ணாரே தவிர கிரவுண்ட்ல வந்து இதை செய்யாம தடுத்து நிறுத்துவதற்கு பண்ண செலவு அப்படின்றது அட்வர்டைஸ்மெண்ட்ல 10ல 1 பங்கு கூட கிடையாதுங்க. இவரை பொறுத்த வரைக்கும் வெறும் விளம்பரங்கள் மூலமாகவே மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கணும். இதுக்கு வந்து இந்த ஜால்ரா தட்டுகின்ற ஊடகங்கள் ஒரு சிலது, அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் லெப்ட் லிபரல்னு சொல்ற ஒரு கோஷ்டி, இதுங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கினா அவர் யார் தெரியுமா, ஊழலை ஒழிக்க வந்த அவதாரம் அப்படின்னு. இந்த சின்ன பயிலெல்லாம் எங்க வீட்டுல திட்டுவாங்க, அவதாரம் அப்படின்வாங்க, அதுக்கு அர்த்தமே வேற. சோ அந்த மாதிரியான அவதாரமா தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பாக்குறேன். பொய் சொல்லி நடித்து இப்படியே மக்களை ஏமாத்தலாம் நினைச்சு நிற்கிறாரு. சரி ரைட்டு, மக்கள் ஏமாந்து போறதுக்கு தயாரா இருக்கிற வரைக்கும் அவரை குறை சொல்ல முடியாது. அவர் வந்து பொய் சொல்றாருன்னு தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் அவர் சொல்றதை நம்பணும்? கண்ணெதிர்க்க தெரியுது ஏர் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு. இத்தனை வருஷமா ஆட்சியில இருந்தாரு, என்ன பண்ணாரு இவரு? கேட்டா எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கத்து மேல பழிய போடுவாரு. எல்லாத்துக்கும் மத்திய அரசாங்கத்து மேல பழிய போடுறீங்க, எல்லாத்துக்குமே மத்திய அரசாங்கம் தான் காரணம் அப்படின்னு சொன்னா அப்போ அங்க நடக்கின்ற வளர்ச்சி அதுக்கும் வந்து நீங்க மத்திய அரசாங்கம் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒதுங்கி போனோம். ஏதாவது நல்லது அப்படின்னா அதுக்கு நான் பொறுப்பு, கெட்டது நடந்தா அதுக்கு மத்திய அரசாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறதெல்லாம் வந்து பொறுப்பில்லா தன்மை. ஆனா மக்களுக்கு அந்த பொறுப்பு வேணும்ல. இப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து மறுபடியும் மறுபடியும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு உக்காந்துருந்தாங்க. இதுல வேற இன்னொரு குற்றச்சாட்டும் சொல்லப்படுகின்றது. அதாவது கைலாஷ் கெலாட் இருக்கார் இல்லையா, அவர் மீது ஏதோ பஸ் தாழ்த்தள பேருந்தா சம்திங் ஏதோ ஒரு அலகேஷன், ஊழல் குற்றச்சாட்டு, அதனால தான் தப்பிப்பதற்காக அவர் அந்த பக்கம் போயிட்டார் அப்படின்னு ஆப்பு கட்சி ஆதரவாளர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, அப்ப நான் கேட்கிறேன், அவர் வந்து ஊழல் பண்ணார் அப்படின்னு சொன்னா உங்க கட்சியில இருக்கும்போது தானே பண்ணாரு. எப்படி பாஜகவுக்கு போன பிறகு பண்ணதா சொல்லுவீங்களா? அப்ப நாங்க ஊழலை ஒழிக்க வந்த அவதாரம் அப்படின்னு சொல்லிக்கின்னு எங்க கட்சியில இருக்க ஒருத்தரே வந்து ஊழல் பண்ணாரு, ஏதோ இன்னைக்கு பாஜகவுக்கு போயிட்டாரு அப்படின்னா, அப்ப இவ்வளவு நாள் அவர் பண்ணது தெரிஞ்சு வாய் மூடின்னு இருந்தீங்களா? ஏன் அதெல்லாம் பேசல? இன்னைக்கு பாஜகவுக்கு போய் சேர்ந்த உடனே தான் அவர் ஊழல் பண்ணாருன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த லட்சணத்துல தான் அவங்க ஆட்சி இருக்குதா? இதுக்கு ஒரு சிஎம் பல கோடி செலவு பண்ணி இவருக்கு வந்து ஒரு மாளிகை கட்டுவாரு, அது டாய்லெட்ல இருந்து எல்லாமே ஏசி, அந்த மார்பிளுக்கு ஸ்கிரீனுக்கு இதுக்கெல்லாம் பல லட்சங்கள். ஆனா இவர் தான் ஏழை பங்காளன்னு சொல்லி ஊரை ஏமாத்துவாரு. ஷீலா தீட்சித் அவர்கள் சிஎம்ஆ இருக்கும்போது ஒரு சிஎம்முக்கு இவ்வளோ பெரிய பங்களாவா அப்படின்னாரு. இன்னைக்கு அவருக்கு பேலஸ் கட்டிக்கிறாங்க, பங்களா இல்ல பேலஸ். ஆனா இதையெல்லாம் அங்க இருக்கிற அந்த so called left liberal and அந்த நடு சென்டர் ஒத்தராவது வாய் திறந்தாங்களா பாத்தீங்களா? என்ன யோக்கியதை இருக்குது இவங்களுக்கு எல்லாம் நாங்க நடு சென்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? கேள்வி கேட்டா பதில் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அந்த ஆதிஷி அவங்கள வந்து சிஎம் ஆக்கினார். அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஒரு சேரை பக்கத்துல போட்டுட்டு, ஐயோ அது முதலமைச்சர் நாற்காலி, நான் அதுல கூட உட்கார மாட்டேன் அப்படின்னு பக்கத்துல ஒரு நாற்காலி போட்டுன்னு உக்காந்தாங்க. இது ஒரு விதத்துல பார்க்க போனா அந்த திராவிட மாடல் வந்து அப்படி டெல்லி வரைக்கும், ஏன்னா இவர் கூட அங்க போய் பார்த்து அது டெல்லி மாடல் அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஏன்னா இங்க திமுக ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணாங்க, தலைவர் வந்து என்றைக்குமே பெரியார் தான் அப்படின்னு ஒரு நாற்காலியை போட்டுருவாங்க, அது அவருக்கானது அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் வந்து கலைஞர் அந்த பதவியில வந்து 50 வருஷங்களுக்கு மேல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இவ்வளவு பண்ணிட்டு அந்த சிஎம் ஹவுஸ் எனக்கு வேணும் அப்படின்னு ஒரு சிக்கல் ஆரம்பிச்சதுங்க. முதல்ல வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவி, அவங்க இது வேற பாஜக என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்கன்னா, நாங்க வக்கேட் பண்ணிட்டாங்க பாருங்க, சிஎம் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு, நாங்க வக்கேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை வந்து அந்த அதிகாரிகள் கிட்ட கொடுத்து போட்டோ எடுத்துட்ட பிறகு மறுபடியும் சாவியை வாங்கிக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு. அதுக்கப்புறம் ஆதிஷி அவர்கள் வந்து எனக்கு அந்த ஊட ஒதுக்குங்க அப்படின்னு ஏதோ கேட்டதா சொல்றாங்க. ஏங்க, அவர் உக்காந்த சீட்ல கூட உட்கார மாட்டேன்னு சொன்னவங்க அவரு இந்த வீட்டுக்குள்ளவங்க இருக்கலாமா? என்ன கேலி கூத்து பண்ணினுக்கிறாங்க அவங்க, கேவலமா இருக்குதுங்க. இந்தியாவிலேயே ஒரு கேவலமான ஒரு அரசியல் கட்சினா நான் ஆப்பு கட்சியை தான் சொல்வேன். திமுக கூட நான் சொல்ல மாட்டேன். அவங்கள விட 100 1000 மடங்கு மேல கேலி கூத்தா மக்களை வந்து இவங்கெல்லாம் கடைஞ்சடிச்ச முட்டாள்கள்னு நினைச்சின்னு நடந்து நிற்கிறாங்க ஆப்பு கட்சி. அதனாலதான் சொல்றேன், இருக்கிறதுலே கேவலமான கட்சி எதுனா அது ஆப்பு கட்சி தான். ஆனா இன்னைக்கும் அதுல கன்சியூம் பண்ணிக்கிறாங்க பாருங்க, அவங்கள தான் சொல்லணும். ஏதோ இவராது இப்ப வந்தாரு, இன்னும் எத்தனை பேர் எப்ப வர போறாங்கன்னு தெரியல. தேர்தல் நெருங்க நெருங்க அது இன்னும் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க ஏராளமான ஹேங்கி பாங்கி நடந்து நிற்குதுங்க. அதெல்லாம் வெளில வந்தா இவர் எதிரியும் கைது போட மாட்டாரு.
மனிஷ் சிசோடியா தானே மாட்டி உள்ள போனாரு. அந்த கேஸ் எப்ப முடியும்னு தெரியல. ஒரு முதலமைச்சர் போர்ட்போலியே இல்லாத முதலமைச்சர் அப்படின்றது இன்னொரு ஒரு கேலி கூத்து இங்கதான் நம்ம பாக்குறோம். வழக்கமா முதலமைச்சர்கள்லாம் போலீஸ் துறையை கையில வச்சுப்பாங்க. சரி, ரைட்டு, டெல்லியில போலீஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல வருது. அப்ப வேற ஏதாவது துறை வச்சுக்க வேண்டியதுதான். ஒரு டிபார்ட்மெண்ட் கூட இவர்கிட்ட கிடையாது. கைது போனா கூட அப்படியே அங்க நீங்க எல்சி கிட்ட அனுப்பிச்சிருங்க அப்படின்னு இவரு பட்டுக்கவே மாட்டார். நாளைக்கு ஏதாவதுன்னா இவர் மாட்டிக்க வேணாம்ல. இவ்வளோ சோகா பிளான் பண்ணின்னுக்கிறாரு இவரு. அதனாலதான் சொன்னேன், இது திமுக விட 100 மடங்கு 1000 மடங்கு மோசமான கட்சி அது ஆப்பு கட்சி. உலகத்திலேயே மோசமான கட்சின்னா அது ஆப்பு கட்சின்னு தான் நான் சொல்லுவேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி விஜய்.